இறைவன் என்ன பண்ணுவார்னா, நம்ம ஒரு முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவங்கள், அந்த பாவங்களை இறைவன் சுமந்துட்டு போக மாட்டான். ஒரு நம்மளுடைய முன்னோர்கள் தகனமாகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தகனமாகிறார்னா அந்த முன்னோர்களுடைய தகனத்தை புண்ணியம் பாவம் அந்த ரெண்டுமே முன்னோர்கள் செய்வோம். நம்ம இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னா நம்மளும் என்ன செய்வோம், பாவமும் செஞ்சுருப்போம் புண்ணியம் செஞ்சுருப்போம். ஒருத்தர் வந்து அன்னதானம் எனக்கு பைசா போடு அப்படின்னு கேட்கும்போது நம்மளால் ஏண்ட 1 ரூபாயோ 2 ரூபாயோ அவர் கொடுக்கும். அவர் வாயால் ஒரு வார்த்தை சொல்கிறார், நீ நல்லா இருப்பா நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்கிறாருல, அது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொன்று, நம்ம முன்னோர்கள் நம்மளை அறியாமையே இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து கேது. அப்படின்னா கேதுங்கிறது தந்தை வழி தகப்பனாரை குறிக்கிறார். சுககாரர் அங்கே போய் இருக்கார். சனி எங்கே 8ல் போய் மறைஞ்சிட்டார். எட்டுக்குடையவர் வந்து யாருன்னா செவ்வாய் அங்கே பலம் பெற்றிருக்கார். அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகருடைய அப்பாவுடைய தாத்தா 2 தாரம் கட்டியிருக்கக்கூடியது அப்பா, இந்த இது வழக்கம் இருக்கத்தான் செய்யும். இந்த ஜாதகத்துடைய அமைப்புல லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த தோஷங்கள்லாம் கண்டிப்பாக யாருக்கு இருக்கும், இந்த ஜாதகருக்கு இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய தசை சுக்கிர தசையாக இருந்தாலும் 27 வயசு வரைக்கும் இந்த சுக்கிரனுங்கிறது இவரை கொஞ்சம் அளபாய வைப்பார். என்ன சொல்வார், நான் இப்படித்தான் வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வைப்பார். அப்போ போல் இந்த தாய் தகப்பனார் வந்து கொஞ்சம் இருக்கணும். அப்போ முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் நமக்கு அந்த பாவங்களை ஃபுல்லாக கீழே போட்டுக்கு, அந்த பாவம்தான் இந்த ராகு கேது. இந்த ராகு கேது வந்து பாவங்கள் எந்த இடத்துல போய் உட்கார்றோ, இப்போ இந்த ஜாதகத்திற்கு ராகு போய் உட்கார்ந்துருக்கிறடா 5ஆம் இடம், கேது போய் உட்காந்துருக்கிற 11ஆம் இடம், 5 11. இப்போ குடும்பஸ்தானம், பஞ்சமாதி ஸ்தானம், குடும்பஸ்தானம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய இடமானது 5ஆம் இடம். அங்கே போய் 12ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம். இங்கே கேது வந்து தகப்பனார் வழி சொத்து சுகம் இதெல்லாம் பஞ்சமாக போயிருக்கும். தாத்தா இருக்கும்போது விற்று தொலைச்சிருப்பார். விட்டாரா?
தாத்தா இறந்த பிறகு தான்.
அப்படி இறந்த பிறகு வித்துரு.
இறந்த பிறகு வித்துட்டான். அவன் ஆச்சு.
இதான் விஷயம். சரி, இப்போ அந்த பாவங்களை நம்ம என்ன செய்யணும்? நம்ம தான் சுமந்தாகணும். நம்மனா நீங்கள் உங்கள் தாத்தா மேலே இருக்கக்கூடிய பாவங்களை நீங்கள் சுமந்தாகணும், உங்கள் புள்ள சுமந்தாகணும், எல்லாரும் சுமந்தாகணும். அதை நம்ம சுமக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அவள் கர்மாவை ஒழுங்காக பண்ணிகிட்டே இருக்கணும். யார்? உங்கள் அப்பா உங்கள் அப்பா உங்கள் அப்பா உங்கள் தாத்தாவுக்கு ஒழுங்காக கர்மா பண்ணியிருக்கணும். உங்கள் கர்மா பண்ணியிருக்க மாட்டார். உங்கள் அப்பா இருக்காரா?
இருக்கார்
அப்பா
எப்படி இருக்காரு?
இருக்கார், நல்லா தான் இருக்கார்.
நல்லா கெதியாக இருக்காரா?
பெரிய
நல்லா ஜம்முன்னு ரெண்டு ஒய்ஃப், எங்கிட்ட ஒரு ஒய்ஃப் இங்கிட்ட ஒரு ஒய்ஃப் வச்சுட்டு சேரம் ஜம்முன்னு இருக்காரா?
இல்லை இல்லை, அங்கெல்லாம் போக மாட்டாங்க.
அப்போ பெரிய ஒரே நம்ம எங்கள் அம்மா தான் இருக்காங்க.
இல்லை, ஓ, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்கிறேன், நான் ஒரு ஜாலியாக சொல்கிறேன்.
அது ம்.
ஆமாம், அப்படிங்கும்போது அந்த அந்த கர்மாவை எங்கே சுமந்தாகணும்? நீங்கள் சுமந்தாகணும். இப்போ உங்கள் அப்பா காலத்துக்கு பிறகு அவருக்கு நீங்கள் ஒழுங்காக தர்ப்பணம் பண்ணணும். இதான் விஷயம். அப்படின்னா இந்த தோஷங்கள் பேரனுக்கெல்லாம் வந்து சேராது. இவனுக்கு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு சில தோஷங்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய முன்னோர்களுடைய தோஷங்களை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பையன் படிக்கணும், பையன் நல்லா ஜம்முன்னு வரணும்னா தாய் தந்தையை பிரிஞ்சாக வேண்டிய சூழ்நிலை உண்டு. சரியா? தாய் தந்தையை பிரிஞ்சாதான் இவனுடைய படிப்பு நல்லா வரும். இல்லை என் பிள்ளை என் கூட இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? மாதம் மாதம் இவனை கூட்டு போய் சமாதி இருக்கக்கூடிய இடமா போய் தேடி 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 ஓடணும். இப்போ திருச்செந்தூர் கோயில் ஒரு பக்கம் சமாதி, இப்படி பக்கத்தில் எதையாட்டும் ஒரு கோயிலில் சமாதிகள் இருக்கா, இல்லை இந்த சமாதி ஃபேமஸ்ஸு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சங்கரன்கோயில் எடுத்துக்கோங்களேன். சங்கரன்கோயில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தருடைய சமாதி பின்னாடி இருக்குது. அவர் தேடி ஓடணும். நீங்கள் போய் அங்கே போய் உட்காரணும், உங்கள் வேலையை போட்டு உட்காரணும். இப்போ வாராயினி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போகிற வழியில தான் இந்த என்னது ரோட்டு மேலே தான் வந்துச்சு. என் பாதியில் திரும்பி வரக்கூடாது, போன காரியத்தை முடிக்காமல் திரும்பி வரக்கூடாது. இதுதான் விஷயம். சரியா? அதே மாதிரி நல்லா கொஞ்சம் நிமிர்ந்து இருங்க.
ம்.
சரியா? நிறைய கூனிட்டிய நிமிர்ந்துருங்க. இதுக்கு கூணெல்லாம் இந்த கூணல் சொல்லலை, வாழ்க்கையிலே கூனி தான் போயிருக்கிய, அதை நிமிர்ந்துருங்க. இன்னும் ஜெபி.